50,000 1 lakh இருந்தால் இந்த வண்டியை நான் லோன் பண்ணி கொடுத்துருவேன். தமிழ்நாடு ஃபுல்லாக பண்ணி கொடுத்துருவேன். 41,000 தான் வண்டி ஓடி இருக்கு. ஆறு டயருமே ஒரிஜினல் டயரு. அந்த வண்டிக்கு 90% 100% லோன் வாங்கி தருவேன். தமிழ்நாடு ஃபுல்லாக வாங்கி தருவேன். அனைவருக்கும் வணக்கம். Sri Balaji auto consulting, Poonamallee, Harikrishnan பேசுகிறேன். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வண்டி வந்து பார்த்தீங்கன்னா ஈச்சர் 29 ப்ரோ. சுத்தமான வண்டி, 2021 மாடலு, சிங்கிள் ஓனரு. நீளம் வந்து 17 அடி நீளம். எஃப்சி 7ஆம் மாதம் வரைக்கும் கரண்டில் இருக்குது. இன்சூரன்ஸு 1 இயர் ரினியூல் பண்ணி கொடுத்துடலாம். கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா வெறும் 41,000 தான் வண்டி ஓடி இருக்கு. ஆறு டயருமே ஒரிஜினல் டயரு. வண்டி சைடு டென்ட்டு கின்ட்டு எதுவுமே இருக்காது, சுத்தமாக இருக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா பிளாட்ஃபாரமும் சுத்தமாக இருக்கும். வண்டியில் வந்து பார்த்தீங்கன்னா எந்த ரீப்ளேஸ்மெண்ட்டும் கிடையாது. சுத்தமான வண்டி. நம்ம கையில் இருக்கிறதுல பார்த்தீங்கன்னா இது நல்லா இருக்கிற வண்டி, இது ஒரு சுத்தமான வண்டி. நம்ம கையில் எல்லாமே லேட்டஸ்ட் மாடல் வண்டி தான் வச்சுருப்போம். நம்ம இருக்கிற சிங்கிள் ஓனரு. இந்த வண்டியோட ப்ரைஸ் தெரிஞ்சுக்கணுன்னா கீழே இருக்கிற நம்பரில் கால் பண்ணுங்கள். உங்களுக்கு வந்து வாட்ஸ்அப்பில் நான் வண்டி ஃபைனான்ஸ் பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு ஃபுல்லாக பண்ணி தரலாம். மினிமம் ஒரு 1,50,000 1 lakh இருந்தால் இந்த வண்டியை நான் லோன் பண்ணி கொடுத்துருவேன். தமிழ்நாடு ஃபுல்லாக பண்ணி கொடுத்துருவேன். சிங்கிள் ஓனர் வண்டி தான். நல்லா யூஸ்ஃபுல் கம்மியாக இருக்கும். மைலேஜ் லோ மைலேஜ் ஒன் வண்டி தான். டயர் எல்லாமே ஒரிஜினல் டயர் தான். இந்த வண்டி பார்க்கணுன்னா வண்டி வந்து ஸ்ரீ பாலாஜி ஆட்டோ கன்சல்டிங் பூந்தமல்லியில் பார்க்கணுங்க. வண்டி வந்து பூந்தமல்லி பஸ் ஸ்டாண்ட்லேருந்து கிட்டத்தட்ட நம்ம இருக்கிற இடம் பார்த்தீங்கன்னா பூந்தமல்லி பஸ் ஸ்டாண்டில் நியர்பை ஒரு ஒன் கிலோமீட்டர் நம்ம ஆஃபீஸ் லொக்கேஷன் ஆயிருக்கு. நான் 23 வருஷமாக அங்கே தான் இருக்கிறோம். அதனால் நீங்கள் நேரில் வாங்க, வண்டியை டெஸ்ட் ட்ரைவ் பண்ணி பாருங்கள். உங்களுடைய ப்ரொஃபைலுக்கு ஏற்ற மாதிரி சிபில் எப்படி இருக்கோ, அதாவது சிபிலுக்கு ஏற்ற மாதிரி தான் நான் ஃபைனான்ஸ் பண்ணி தர முடியும். ஃபஸ்ட் டைம் யூஸராக இருந்தால் கொஞ்சம் லோன் கம்மியாக கிடைக்கும். ஆல்ரெடி வண்டி வச்சிருந்தீங்கன்னா 90%, 20%, 100% வாங்கி தரேன். சிபில் இல்லாமல் இருக்கணும், ட்ராக் வந்து நல்லா இருக்கணும். சிபில் இல்லாமல் இருந்ததுன்னா உங்களுக்கு நான் அந்த வண்டிக்கு 90% 100% லோன் வாங்கி தருவேன். தமிழ்நாடு ஃபுல்லாக வாங்கி தருவேன். அந்த வண்டியை சுற்றி காமிக்கிற பாருங்கள். வண்டியோட உள்ள இன்டீரியல் பாருங்கள். வண்டி சூப்பராக இருக்கும் பாருங்கள். வண்டியில் எந்த டேமேஜ் இல்லை. இன்டீரியலாக பாருங்கள். கிலோமீட்ரு வந்து பார்த்தீங்கன்னா 41,000 கிலோமீட்டர் தான் வண்டி ஓடிக்கும். இன்டீரியல் பார்க்கணுன்னா பார்த்துங்க. டயர் ஆறு டயர் ஒரிஜினல் டயரு. டயர் ஆறு டயர் ஒரிஜினல் டயரு. பிளாட்ஃபாரம்லாம் சுத்தமாக இருக்கும். சைடில் பார்த்தீங்கன்னா வண்டியில் சீட் அடிச்சு வச்சுருப்பாங்க. வண்டி நீங்கள் லோடு ஏற்றுனா வந்து சைடு வண்டியோட நீளம் 17 அடி. வண்டி சீட்டு பார்த்துங்க. உள்ள வண்டியில் கம்ப்ளீட்டாக சீட் வச்சுருப்பாங்க. சைடெல்லாம் பிளாட்ஃபார்ம் டோருக்கு சைடு மூணு சைடு பார்த்தீங்கன்னா சீட் வச்சுருப்பாங்க. வண்டி ஓன் யூஸ் ஒன்று வண்டி. அதனால் பார்த்தீங்கன்னா சைடு டென்ட் ஆகக்கூடாது சொல்றதுனால சீட் வச்சுருக்காங்க. டயர் எல்லாமே ஒரிஜினல் டயர் தாங்க. வண்டி single owner use, single use வண்டி தான். வண்டி நல்லாயிருக்கும். நீங்கள் நேரில் வந்து வண்டி பாருங்கள். வண்டி பார்க்கணுன்னா பூந்தமல்லியில் வந்து கால் பண்ணுங்கள். பூந்தமல்லி ஸ்ரீ பாலாஜி ஆட்டோ கன்சல்டிங். அங்கே வந்து பார்த்தீங்கன்னா வண்டி நீங்கள் காமிக்கலாம். இந்த வண்டியில் மட்டும் இன்னும் நமக்கு நிறைய வண்டி இருக்குது.
22 மாடலில் 2095 இருக்குது. 23 மாடலில் 20209 இருக்குது. அந்த வண்டி பார்த்தீங்கன்னா வெறும் 13,000 கிலோமீட்டர் தான் வண்டி ஓடி இருக்கும். நேரில் வாங்க, வண்டி பாருங்கள், பெஸ்ட்டு ப்ரைஸில் பண்ணித்தரேன். லோன் உங்களுக்கு அரேஞ்ச் பண்ணி தரேன். நேரில் வந்து வண்டி பார்த்துட்டு பாருங்கள். நம்ம இந்த வண்டியோட லொக்கேஷன் வந்து பூந்தமல்லி, சென்னை பாலாஜி ஆட்டோ கன்சல்டிங். நன்றி, வணக்கம்.